முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட பிறந்த நாள ஒரு பக்கம் அதிமுகவும் இன்னொரு பக்கம் அமமுகவும் போட்டி போட்டுக்கிட்டு கொண்டாடினாங்க. சென்னை ராயப்பேட்டையில இருக்கிற அதிமுக தலைமை அலுவலகத்துல ஜெயலலிதாவின் எழுபத்தி மூணாவது பிறந்த நாளை குறிக்கும் வகையில எழுபத்தி மூணு கிலோ எடை கொண்ட பிரம்மாண்ட கேக்கை வெட்டினாங்க. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியும் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் ஒருவருக்கொருவர் கேக் ஊட்டி தங்களோட பாசத்தையும் நெருக்கத்தையும் காட்டி அதிமுக தொண்டர்களை புல்லரிக்க வச்சாங்க.
ஜெயில இருந்து வந்ததுக்கு அப்புறமா பொது நிகழ்ச்சி எதுலேயும் கலந்துக்காத சசிகலா டி நகர்ல இருக்கிற தன்னோட வீட்டுல ஜெயலலிதா பிறந்த நாளை கொண்டாடினாங்க. தேர்தல்ல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஜெயலலிதா ஆட்சியை மறுபடியும் கொண்டு வரணும்னு திரும்பவும் ஒன்னா சேர்ந்துங்கிற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணாங்க.
புரட்சி தலைவியின் உண்மையான உடன்பிறப்புகள் ஒன்றாக இணைந்து தமிழக சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய இலக்கு புரட்சி தலைவி நமக்கு சொல்லிவிட்டு சென்ற மீண்டும் தமிழகத்தில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாகவும் நம்முடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்று கூறி சென்றுள்ளார். அதை மனதில் நிறுத்தி நம்முடைய உடன்பிறப்புகள், புரட்சி தலைவியின் உடன்பிறப்புகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலில் அமோக வெற்றி பெற்று நாம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதே என்னுடைய எண்ணமாகும். அதை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு உள்ளது. ஏனென்றால் நீங்கள் புரட்சி தலைவியின் உண்மை தொண்டர்கள். நிச்சயமாக இதை செய்வீர்கள். நானும் உங்களுக்கு துணை இருப்பேன் என்பதை அன்போடு தெரிவித்து நன்றி கூறுகிறேன்.
ஆனா ஜெயலலிதா பிறந்த நாளை கொண்டாட ரெண்டு கட்சிகளும் போட்ட சண்டையை பார்த்தா இந்த ஒற்றுமை பேச்சு வேலைக்கு ஆகுமாங்கிறது தான் தெரியல.
பெட்ரோல் விலை தொடர்ந்து உயர்ந்துகிட்டே போகும்போது கோவையில திடீர்னு பாரதிய ஜனதா மகளிர் அணியோட சைக்கிள் பேரணி ஒன்று நடந்தது. ஆஹா, இனிமே எல்லாரும் இதுக்கு தயாரா இருங்கன்னு சிம்பாலிக்கா சொல்றாங்க போல இருக்குன்னு நினைச்சா இந்த பேரணியோட நோக்கம் வேற விஷயமா. கோயம்புத்தூர் வர பிரதமரை வரவேற்க தான் இந்த பேரணியா. பிரதமரை வரவேற்க மகளிர் அதிகமா வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சைக்கிள் பேரணின்னு வானதி சீனிவாசன் சொன்னாங்க.
கோவை வரும் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை வரவேற்கின்ற விதமாகவும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள மகளிர்கள் அதிக அளவு கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கோவை மாவட்டத்தினுடைய மகளிர் அணி சார்பில் இன்று பைக் ஊர்வலம், டூ வீலர் பேரணி அப்படிங்கிறது இப்போ ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த கூட்டத்தில், அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இது பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பிரதமர் கலந்து கொள்கின்ற முதல் தேர்தல் பிரச்சார கூட்டமாக இருப்பதால் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானோர் பங்கு கொள்ள நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டு வருகிறோம். இது குறிப்பாக மேற்கு மாவட்டங்கள் மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க கலந்துக்கிறாங்க. சேலத்திலிருந்து நீலகிரி வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டத்திலிருந்து லட்சக்கணக்கான தொண்டர்களை இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இதில் அதிக அளவு பெண்கள் பங்கு கொள்ள அதற்கான அவர்களுக்கு தனியாக என்று உட்காருவதற்கான ஒரு இடம், மற்ற சிறப்பு வசதிகள் எல்லாம் மகளிருக்கு தனியாக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். அதிக அளவிலான இளம் பெண்கள் ஆர்வம் காட்டுகிறார்கள்.
தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி காலத்துல ஆறரை டன் தங்கத்தை இலவசமா கொடுத்துருக்காங்களாம். இப்படி ஒரு அதிரடி புள்ளி விவரத்தை அள்ளிவிட்டு அதிர வச்சாரு அமைச்சர் ஜெயக்குமார்.
அதாவது தாலிக்கு தங்கம் வழங்குகின்ற திட்டம், அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த திருமணத்திற்கு கூட நிதியுதவி அளிக்கின்ற அந்த உன்னதமான திட்டம். டிகிரி முடித்தா ஐம்பதாயிரம் ரூபாய் வரும் அவங்களுக்கு பணம், ரொக்க பணம், அந்த திருமண உதவி திட்டம். ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா அவங்களுக்கு இருபத்தாயிரம் ரூபாய் ஒரு சவரம். அதே போல் வந்து டிகிரி முடிச்சிருந்தா ஒரு சவரம் தான். அதே போல் பணம் மட்டும் ஐம்பதாயிரம் ரூபா வேறுபடும். அந்த திட்டத்தின்படி கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறாம் ஆண்டு வரை, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இதுவரை இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது பார்த்தால் ஏறக்குறைய ஆறாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. தங்கத்தினுடைய அளவு என்று பார்த்தால் கிட்டத்தட்ட ஆறரை டன் தங்கம், ஆறரை டன் தங்கம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை இது நாள் வரை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு டன் ரெண்டு டன் இல்லை, ஆறரை டன்னு மொத்தம். ஆறரை டன்னா கிட்டத்தட்ட பத்து டன் லாரியில் எழு அறுபது பர்சன்ட்.
இதையும் சொல்லிட்டு யார் ஆட்சியில கடன் அதிகம்னு இன்னொரு புள்ளி விவரத்தையும் சொல்லி காமெடியும் பண்ணாரு.
இலவசங்களை அள்ளி கொடுத்தா கடன் ஏறாம என்ன செய்யும் அப்படிங்கிற கேள்வி பக்கமெல்லாம் அவர் போகவே இல்லை.
இது வெற்றி நடை போடும் தமிழகமா அல்லது கடனுக்காக கடன் சுமையில் தள்ளாடும் தமிழகமான்னு கேட்டிருக்காரு.
அதாவது உலகம் முழுவதும் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு முதல்ல ஒரு அரசியல் வரலாறு தெரியணும். First point. Second point, உலக நாடுகளுடைய இந்தியாவுடைய எல்லா மாநிலங்களும் அரசியல் தெரியணும். மாநிலங்களுடைய பொருளாதார அரசு அரசியல் நிலைமை தெரியாமல், உலக நாடுகளுடைய பொருளாதார அரசியல் தெரியாமல், பொருளாதார நிலை தெரியாமல் பேசுவது என்பது ஏதோ ஒரு அரசியல் கட்சியினுடைய எதிர்கட்சி தலைவராக பேசுறதா பார்க்க முடியாது. ஏதோ ஒரு குழந்தைத்தனமாக வந்து பேசுகிறாரு தான் நிச்சயமாக வந்து அதை வந்து நம்ம எடுத்துக்க முடியும். அது வந்து அவருடைய வந்து ஒரு அரசியலில் வந்து ஒரு ஒரு குழந்தைத்தனமாக இருக்கின்ற ஒரு செயலை தான் காட்டுது. நான் கேட்குறேன், இவருடைய ஆட்சியினுடைய இறுதி காலத்தில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனை வச்சுட்டு போனாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி பத்தாம் பதினோராம் ஆண்டு நாங்கள் நம்முடைய அம்மா வந்து முதலமைச்சர் வராங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அம்மா வர்றதுக்கு முந்தி ரெண்டாயிரத்தி பத்து பதினோராம் ஆண்டில் அன்னைக்கு வந்து கடன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி யார் வச்சுட்டு போனது? திமுக தலைவர். அன்னைக்கு அவங்களுடைய அப்பா முதலமைச்சராக இருந்தப்போ, திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்தப்போ அன்னைக்கு வந்து கடனை வச்சுட்டு போனார். அதுக்கு எவ்வளோ வட்டியாக இருக்கும் இன்றைக்கி? எத்தனை ஆயிடுச்சு? ரெண்டாயிரத்தி பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, கிட்டத்தட்ட பத்து வருஷம். பத்து வருஷத்துக்கு வட்டி என்ன வருதுங்க? ஸோ அவங்க கடனுக்கு வாங்கினதெல்லாம் கூட வட்டியை வந்து நாங்கள் தான் சேர்த்து கட்டுறோம்.
இதுக்கு மத்தியில இரண்டு கூட்டணியிலையும் தொகுதி பேரங்கள் தொடங்கிருச்சு. அதிகாரப்பூர்வமா இல்லைனாலும் ஒவ்வொரு குட்டி கட்சியும் தன்னோட விருப்பத்தை Media மூலமா வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில அதிமுக கூட்டணியில புதிய நீதி கட்சி ஆறு தொகுதிகளுக்கு அடி போடுற மாதிரி தெரியுது.
பல துறைகளிலே தமிழ்நாடு முன்னிலை மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகளுடைய கடன்கள் பதினைந்தாயிரம் கோடிக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரம் மாணவர்களுக்கு, கிராமப்புற மாணவர்களுக்கு எம்பிபிஎஸ் இடங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பை எடப்பாடியார் முதலமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதே போல் பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்து நம்முடைய தமிழக மாணவர்களுக்கு இடம் கிடைப்பதற்கான வழியை செய்திருக்கிறார்கள். ஆகவே நடைபெற இருக்கின்ற தேர்தலிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு புதிய நீதி கட்சி கூட்டணியிலே நாங்கள் ஆறு தொகுதிகளை புதிய நீதி கட்சி கேட்டிருக்கு. விரைவில் அந்த நிகழ்ச்சிகள் நட கூட்டங்கள் முடிந்து அது விரைவிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிப்பார்கள்.
கூட்டணி பேச்சுவார்த்தையே இன்னும் தொடங்காம இருக்கிறதால அதிமுக கூட்டணியில இருக்கிற தேமுதிக பொங்கிட்டு இருக்கு. என்னென்னமோ பேசி பார்த்தாங்க, ஆனா ஒண்ணுமே நடக்கல. அதனால இப்போ மத்திய மாநில அரசுக்கு எதிராக போராட்டம்னு களத்துல இறங்கிட்டாங்க.
இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு வேதனை என்றால் அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு ஏறத்தாழ எட்நூத்தி பத்து ரூபாய்
செய்யாறுல பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டிச்சு தேமுதிக செஞ்ச ஆர்ப்பாட்டத்துக்கு இதுவரைக்கும் ரியாக்ஷன் ஒன்றும் வரல.
அன்புடையீர் கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி, அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான், நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். நூறு கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க, லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.